நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஸோ கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவும் மீனாட்சி பேசிகிட்டு இருக்காங்களா, அதான் காமிச்சிட்ருக்காங்க. அக்கா எனக்கு வந்துட்டு உண்மையை சொல்லணும்னு தோணிடுச்சு, அவ்வளோதான்க்கா. இப்போ போய் சிதம்பரம் வந்துட்டு கார்த்திக் சார்கிட்ட உண்மையை சொன்னாலே எனக்கு ஒரு கவலை கிடையாது, சொல்லலைனாலும் கவலை கிடையாது. நான் கார்த்திக் சார்கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சரி தீபா, நீ முடிவெடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் இப்போதைக்கு சொல்ல வேணாம், உன்னோட பர்த்டே அன்னைக்கு சொல்லிக்கலாம். ஏன்னா அன்னைக்கு கார்த்தி உன்னை மன்னிக்கலாம்ல, பர்த்டேன்னு கூட கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கோவிலில் உட்காந்துட்டே யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திக் சார், நான் உண்மையை சொன்னால் நீங்கள் என்ன அக்செப்ட் பண்ணிப்பீங்களா, இல்லை உங்கள் வாழ்க்கை விட்டே துரத்திடுவீங்களா சார் அப்படின்ற மாதிரி எதையோ வந்துட்டு யோசித்த மணிக்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சைடு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸில் வந்து சிதம்பரம் பேசிட்டு போனார்ல, அதுக்கடுத்து வந்துட்டு விறுவிறுன்னு கார் ஏறி வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டில் வந்துட்டு அபிராமி எல்லாருமே இருக்காங்க. கார்த்தியை பார்த்ததுமே வாப்பா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தலையில் அடிபட்டதை பார்க்குறாங்க. பார்த்ததும் என்னப்பா என்னாச்சு, எதுக்கு தலையில் அடிபட்டிருக்கு, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறிடுறாங்க. அம்மா அம்மா ஒன்றும் இல்லை, சும்மா லேசான அடிதான், தெரியாமல் போய் இடிச்சுக்கிட்டேன், கார் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா பார்த்து போக வேணாமா அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பாவும் சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, நீ எப்போவுமே பார்த்து நிதானமாக தானே வண்டி ஓட்டுவ, எப்படி மிஸ் பண்ண அப்படின்னு கேட்க, தெரியாமல் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, சரிப்பா நீ பார்த்து ரெஸ்ட் எடு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் எதுவும் போயிட்டு வரணுமா, இல்லைனா வாப்பா ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மா எனக்கு ஒன்றும் கிடையாது, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வீட்டில் வந்துட்டு மீனாட்சி ஐஸ்வர்யான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. இவனுக்கு எப்படி அடிபட்டிருக்கும், ஒரு வேளை எதுவும் பல்லவியை கண்டுபிடிக்கிறதுல எதுவும் இறங்கியிருப்பானோ, அவன் தான் சவால் விட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, என்ன ஏதுன்னு சிதம்பரத்துக்கிட்ட கேட்டால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ஒருத்திக்க நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, நாளை நின்று ஒரு முக்கியமான நாள்மா அப்படின்னு கேட்க, முக்கியமான நாளா, அப்படி எதுவும் எனக்கு தெரியலையேப்பா, எங்க உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா கிட்ட கேட்க, எனக்கு எதுவும் தெரியலையேம்மா நாச்சியா, என்னப்பா கார்த்தி என்ன முக்கியமான நாளா அப்படின்னு கேட்க, நாளை கழிச்சு வந்துட்டு நம்ம தீபாவோட பர்த்டே அப்படின்னு சொல்ல, இந்த சைடு ஐஸ்வர்யாவுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது, இங்கிட்ட அபிராமிக்கு கோவம் அள்ளிக்கிட்டு வருது. ச்சே அவளை போய் சொல்கிறான் பார் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஓஹோ அதுக்கு என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் வந்துட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன், தீபாவோட பர்த்டேவை நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன்பா எந்த வட்டமும் இல்லாமல் எதுக்கு அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இந்த வட்டம் தானே தீபா நம்ம வீட்டுக்கு மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் இயரு, அப்போ வந்துட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணலான்னு எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு சொல்ல, சரிப்பா உன்னோட விருப்பம், நீ எதுவுமே பார்த்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறேன். ஐஸ்வர்யா மனசில் நினைக்கிறாங்க, பார்த்தையா இதே இது நம்ம ஏதாவது சொல்லணும்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரிலாம் இந்த அத்தை ஒத்துக்கிட்டு இருக்குமா, கார்த்தி அவங்க மகன் உன்னையும் அவளை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அவன் என்ன சொன்னாலும் சரி ஆமாம் ஆமான்னு தலையாட்டிட்டு நிற்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அது மட்டும் கிடையாதுமா, அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு முக்கியமான ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னு கேட்க, கெஸ்ட்டா யாருப்பா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா தீபாவுக்காகவே வர்றாங்க, தீபாவை பார்க்கணுன்றது அவங்களோட ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு கேட்க, யாருப்பா அது அப்படின்னு கேட்க, பல்லவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் மீனாட்சி ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது தான் தீபா வந்துட்டு கோவிலேருந்து அப்போ தான் உள்ளே வர்றாங்க. வந்ததுமே வா தீபா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கூப்பிட, வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு பார்க்குறாரு. ஆமாம்மா, தீபாவோட பர்த்டேக்கு பல்லவி வராங்க அப்படின்னு சொல்ல இங்கிட்டு தீபாக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஐஸ்வர்யா வந்துட்டு யோசிக்கிறாங்க, போச்சு ஏதோ பிளான் பண்ணிட்டான், பெருசாக பண்ணிட்டான், என்ன பண்ணியிருக்கான்னு தான் தெரியலையே, அந்த பல்லவியே இவ தானே, அப்படி இருக்கும்போது எப்படி இவளோட பர்த்டேக்கு அந்த பல்லவி வருவாங்க, நமக்கு ஒன்றுமே புரியலையே, இவன் என்ன யோசிக்கிறான் என்ன செய்கிறான்னு புரிஞ்சிக்கவே முடியலையே, யாருக்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை கறக்கிறது, இதில் ஏதோ ஒரு இருக்குது பிளான், அதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா யோசிச்சுக்கிட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு தீபா மீனாட்சி ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. என்ன தீபா இது அப்படின்னு கேட்க, எனக்குமே ஒன்றும் தெரியலக்கா அப்படின்ற மாதிரி முழிச்சு நின்றுட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பர்த்டேக்கு தேவையான வேலையெல்லாம் பார்க்குறேன், அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. சரிப்பா போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அமுச்சு வைக்க தீபா மட்டும் எதை யோசித்த மணிக்கே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.